வணக்கம். இந்த மாதிரியான ஒரு பெரும் கூட்டத்தை இந்திய நாடு சமீபத்தில் எங்கேயுமே பார்த்திருக்க முடியாது. ராகுலுடைய பேச்சை கேட்பதற்காக மோடியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடியை அம்பலப்படுத்தக்கூடிய நிகழ்வில் லட்சக்கணக்கான மக்கள் குழுமி இருக்கிறார்கள். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செய்தியை மட்டும் நான் கேட்டுக்க விரும்புகிறேன். தேர்தல் ஆணையத்திற்கும் மோடிக்கும் அமித்ஷாவிற்கும் RSS கேட்க விரும்புகிறேன். என்ன தெரியுமா? முடிந்தால், உங்களுக்கு துணிச்சல் இருந்தால், நீங்கள் உண்மையான 56 இன்ச்சு என்றால் நான் கேட்கிறேன், டிஜிட்டல் ஆதாரங்கள் இருக்கிறது அல்லவா? டிஜிட்டல் ஆதாரங்களை தேர்தல் ஆணையத்திடம் ராகுல் கையில் கொடுக்க சொல்லுங்கள். 8வது நாளில் மோடியினுடைய ஆட்சி இந்தியாவிலிருந்து அகற்றப்பட்டுவிடும். முடிந்தால் செய்து பாருங்கள், பார்ப்போமே. ஏன் நான் இப்படி பேசுறேன் அப்படின்னா, நேற்றைக்கு rahul gandhi மோடியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய மோசடியை அம்பலப்படுத்தி இருக்கிறார் ஆதாரங்களோடு, இல்லையா? இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அமித்ஷாவிலிருந்து இங்க நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாண்டே வரைக்கும் பதறானுங்க, கதறானுங்க. மகாராஷ்டிராவில் முதல்வராக இருக்கக்கூடிய தேவேந்திர பட்னாவிஸ் என்ன சொல்றாரு தெரியுமா? ராகுல் காந்தியை அவருக்கு மூளை கழண்டடிச்சான். ராகுல் காந்தியுடைய மூளை கழண்டடிச்சான். ராகுல் காந்தி மூளைக்குள்ள இருந்த சிப்பு போயிருச்சான். எப்படியெல்லாம் கதறானுங்க, பதறானுங்க. நான் ஒரே ஒரு செய்தியை இந்திய மக்களை பார்த்து கேட்கிறேன். நீங்க எல்லாம் நம்ம எல்லாம் என்ன நினைக்கிறோம்? மோடி என்ன பண்ணியிருக்கணும், அமித்ஷா என்ன பண்ணியிருக்கணும், இப்ப தேர்தல் ஆணையம் என்ன பண்ணியிருக்கணும்? எப்பா rahul gandhi இந்த மாதிரி ஒரு பெரிய மோசடி, ஜனநாயக படுகொலையை செஞ்சிருக்கீங்க, வாக்குகளை திருடித்தான் நீங்க வந்து வின் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. இதை வந்து நாங்க விசாரிக்கிறோம்ப்பா, நாங்க விசாரிக்கிறோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம், குற்றம் யார் செஞ்சாலும் தண்டிக்கணும். இப்படித்தானே ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கக்கூடிய கட்சிக்காரன் எல்லாம் சொல்லணும். ஆனா அமித்ஷால இருந்து பாண்டே வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. செய்திருக்கிறார்கள், தவறு செய்திருக்கிறார்கள், பதட்டத்தின் உச்சியில் போயிருக்கிறார்கள். எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் RSS பாஜகவும் இந்தியாவில் முற்றுமாக இல்லாமலாக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனாலதான் இவ்வளவு கதறாருங்க. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். நேற்றைக்கு இந்தியா கூட்டணியினுடைய சார்பில் ராகுல் காந்தியினுடைய தலைமையில பெங்களூர்ல ஒரு மிகப்பெரிய கூட்டம் நடந்திருக்கிறது. அந்த கூட்டத்தில் ராகுல் என்ன சொல்லி இருக்கிறார் என்பது இன்றைக்கு உலகம் முழுவதும் வைரலாகி கொண்டிருக்கிறது. 5 கேள்விகள் கேட்டிருக்கிறார். முதலில் அந்த வீடியோவை பாருங்கள்.
Here are 5 questions to the Election Commission of India. Instead of threatening us, threatening me, answer these 5 questions. Number 1, why are you not giving voter lists in digital machine readable format to the people of India?
Number two, why are you destroying video evidence? Number three, why is ECI committing massive fraud in the voter lists? Number four, why is ECI threatening opposition instead of answering our questions? And finally, why is ECI behaving like an agent of the BJP?
चुनाव आयोग हिसाब दो। बीजेपी और चुनाव आयोग जवाब दो। बीजेपी और चुनाव आयोग हिसाब दो। प्रजातंत्र जिंदाबाद। संविधान बचाओ, संविधान बचाओ, संविधान बचाओ।
அவர் கேட்டிருக்கக்கூடிய 5 கேள்விகள் என்ன? முதல் கேள்வி, மின்னணு வாக்காளர் பட்டியலை ஏன் எதிர்க்கட்சிகளுக்கு தருவதில்லை, எவற்றை மறைக்கிறீர்கள்? இரண்டாவது, தேர்தல் முடிந்து 45 நாட்களில் சிசிடிவி காட்சிகள் மற்றும் வீடியோ பதிவுகளை ஏன் அழிக்கிறீர்கள்? கள்ள வாக்குகள் மற்றும் வாக்காளர் பட்டியலில் மாற்றம் ஏன்? எதிர்க்கட்சி தலைவர்களை மிரட்டுவது ஏன்? பாஜகவின் ஏஜெண்டாக தலைமை தேர்தல் ஆணையம் மாறிவிட்டதா என்பதை எங்களுக்கு தெளிவாக சொல்லுங்கள் இப்படின்னு rahul gandhi சொல்றார். அதாவது என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா, ஒரு 400 கிலோ பேப்பர் கட்டை rahul gandhi கொடுத்தா, ஒரு 7 அடி உயரம் உள்ளதை கொடுத்தா rahul gandhi பேசாம இருப்பார் அப்படின்னு முட்டாள்கள் நினைத்துட்டாங்க. ஆனா என்ன, rahul gandhi அதிலிருந்து உருவி சொருகி இருக்கிறார். அதான் ரொம்ப முக்கியமான செய்தி. உருவினாரு, கரெக்டா உருவ வேண்டிய உருவினாரு, சொருகி இருக்கார். இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம். அதாவது பெரும்பாலான இடங்களில் மோடி வெற்றி பெறுவதற்கு தேர்தல் ஆணையம் உதவி செய்திருக்கிறது. தேர்தல் ஆணையத்தின் மோசடி மூலமாகத்தான் இது நிகழ்ந்திருக்கிறது. இதெல்லாம் எல்லா இந்திய மக்களுக்கும் தெரியுங்க. நான் ஒண்ணு கேட்கிறேன், எலெக்ஷன் கமிஷனரை தேர்வு செய்யறதுல மோடியும் மோடிக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு அமைச்சரும் எதிர்கட்சி தலைவரும் அப்படிங்கிற திட்டத்தை மதிப்புக்குரிய உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்புக்கு எதிராக திடீர்னு சட்டம் பிறப்பிக்கும் போதே தெரிஞ்சிருச்சு, இவனுங்க என்ன வேணாலும் பண்ணுவாருங்க.
ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுங்க. அதாவது இன்னைக்கு rahul gandhi என்ன சொல்லியிருக்காரு? போலி வாக்காளர் பட்டியல் தயாரிக்கப்படுகிறது. பல லட்சக்கணக்கான, ஒரே தொகுதியில பல லட்சக்கணக்கான வாக்காளர் பட்டியல் தயார் செய்யுது. வாக்காளர்களை முதல்ல என்னன்னா பட்டியலில் கொண்டு போய் சேர்க்கிறாங்க போலி வாக்காளர்களை. அடுத்ததுதான் மிக முக்கியமான செய்தி. அதற்கான விடையை நம்ம கண்டுபிடிக்கணும். அது என்ன? இப்ப மகாராஷ்டிராவில் 5 மணிக்கு மேல திடீரென்று பல லட்சம் வாக்குகள் பதிவாகுது. இப்போ நான் எல்லாம் வந்து போலிங் பூத்துக்குள்ள ஏஜெண்டா வேலை செஞ்சிருக்கிறேன் நான், சரியா? எனக்கு தெரியும். நமக்கு தெரியாதவன், நம்ம ஊர்ல தெரியாத இவனா வந்தா உடனே பிடிச்சிப்போம், பிடிச்சி காட்டி கொடுத்துருவான். இவன் வந்து நம்ம ஊர் கிடையாது, கள்ள ஓட்டு போட வந்திருக்கிறான்னு சொல்லி பிடிச்சி கொடுத்துருவான். இப்போ 5 மணிக்கு மேல போலியாக வாக்காளர் பட்டியலில் சேர்க்கப்பட்ட பல லட்சம் வாக்காளர்கள் எப்படி வாக்களித்திருப்பார்கள்? ஏன்னா அந்த பூத்துல எல்லாம் ஏஜென்ட்கள் இருந்திருப்பாங்க இல்லையா? அப்ப அந்த இடத்துல தான் நம்ம இவிஎம் சந்தேகப்பட வேண்டி இருக்கிறது. இப்ப இதெல்லாம் சேர்த்து நம்ம பார்க்க வேண்டி இருக்கிறது. இது வந்து ஒரு பெரிய திட்டம், பெரிய நெட்வொர்க். இது வந்து இவங்க சாதாரணமாக இல்லை, இவங்க பல உத்திகளை பல திட்டங்களை இவங்க தீட்டி இருக்கிறானுங்க. அதனுடைய இப்ப என்ன சொல்றது, ஒரு மிகப்பெரிய மலையினுடைய ஒரு சின்ன ஒரு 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 பாகம் மட்டும்தான் இன்று ராகுல் வெளிப்படுத்தி இருக்கிறார். தெரியப்பட வேண்டியது இன்னும் அதிகம் அப்படிங்கறத நீங்க நல்லா யோசிக்கணும். இப்போ இதை நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது இருக்கு. இது ஒரு மக்கள் இதை வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய ஊடகங்கள் செய்ய வேண்டியிருக்கு. செய்வாங்களானா கண்டிப்பா செய்ய மாட்டானுங்க. ஏன்னா முந்த நாள் rahul gandhi இவ்வளவு பெரிய மோசடியை அம்பலப்படுத்தி கொண்டிருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான ஊடகங்கள் அதை ஒளிபரப்பாமல் இருந்தார்கள். தமிழ்நாட்டில் நீங்க எடுத்துங்க, தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு புதிய தலைமுறையும் சத்தியம் டிவியும் ஒளிபரப்புனாங்க. சன் நியூஸ் லைவா ஒளிபரப்பல. நீங்க நல்லா புரிஞ்சுங்க, சன் நியூஸ், சரியா? இது நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இந்தியாவில், வட இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியா டுடே ஒரு கொஞ்ச நேரம் ஒளிபரப்புனா மீதி எந்த ஊடகமே ஒளிபரப்பினா, ஏன்னா எல்லாத்தையும் அவன் விலைக்கு வாங்கிட்டான் இல்லையா? உங்களுக்கு நல்லா தெரியுங்க, குஜராத்தில் மோடி என்ன பண்ணார், RSS காரன் என்ன பண்ணா அப்படிங்கிறதான் தெரியும். அங்க இருக்கக்கூடிய போலீஸ்காரன்ல இருந்து எல்லா அதிகார அமைப்புகளையுமே விலைக்கு வாங்கிட்டாங்க. அவ்வளவு பெரிய இனப்படுகொலையை குஜராத்தில் மோடி செய்யும் போது யாராவது எதிர்த்து பேசினார்களா? கிடையாது, யாருமே எதிர்த்து பேசல. இன்னொன்னு நான் சொல்ல போறேன், இதுதான் மிகப்பெரிய ஆபத்து. இந்த இடத்துல தான் இந்திய மக்கள் யோசிக்க வேண்டியிருக்கு. 1947 ஆகஸ்ட் 15 இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. இன்னைக்கு நம்ம 2025 இருக்கோம். இவ்வளவு காலமும் எத்தனையோ தேர்தல்களை நம்முடைய இந்தியா சந்திச்சிருக்கு இல்லையா? நல்லா கேட்டுங்க. இதுவரையிலும் மோடி ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி வரையில் நடைபெற்ற தேர்தலில் ஒரு கட்சி வெற்றி பெறும், மற்றொரு கட்சி தோல்வி அடையும். தோல்வி அடைந்தவர்கள் ஜனநாயக ரீதியாக என்ன சொல்லுவாங்க, வாழ்த்துக்கள் தெரிவிப்பாங்க இல்லையா? மற்ற கட்சிகள் மக்களுக்கு என்ன செய்யணுமோ செய்யாத என்னவோ அது ராவணனுடைய ஆட்சி நடக்கும். ஆனால் மோடி இந்தியாவில் ஆட்சி பொறுப்பிற்கு வந்ததற்கு பிறகு, RSS ஆட்சி இந்தியாவில் வந்ததற்கு பிறகு ஒவ்வொரு தேர்தலுமே மோசடி குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணம் இருக்கிறது. இது இந்திய சுதந்திர இந்தியாவில் எங்குமே நடந்ததில்லை. இந்திய சுதந்திர இந்தியா நம்முடைய ஜனநாயக நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு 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 மிகப்பெரிய விஷயம் என்ன தெரியுமா? நீங்க ஒரு காட்டுக்குள்ள 10 பேருக்கு வாக்களிக்கிறதுக்கான உரிமை இருக்குன்னா இங்க இருந்து நம்ம வாக்கு பெட்டியை எடுத்துட்டு நம்ம அங்க போவோம்.
போயிட்டு அவங்க 10 பேரையும் வாக்களிக்க வைத்து அழகு பார்ப்பது தான் இந்தியாவுடைய ஜனநாயகம். அவ்வளோ அழகானது. உலகத்தில் 140 கோடி மக்கள் வாக்களிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய திருவிழா. ஆனால் அப்படிப்பட்ட விஷயத்திலேயே இவனுங்க இவ்வளவு பெரிய மோசடியை செஞ்சிருக்கிறானுங்க அப்படின்னா இது சாதாரணமான விஷயம் அல்ல. இதை வந்து நீங்க ரொம்ப நுட்பமாக கவனிக்க வேண்டியது இருக்கு. நான் ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்க விரும்புகிறேன். நம்முடைய rahul gandhi இப்ப தனி ஆளா மோடியினுடைய தேர்தல் ஆணையத்தினுடைய இந்த மிகப்பெரிய மோசடியை, மிகப்பெரிய ஜனநாயக படுகொலையை அம்பலப்படுத்தி இருக்கிறார். ஒரு பக்கம் மோடி, amit shah, RSS, நீதித்துறை, தேர்தல் ஆணையம், காவல்துறை, ஊடகங்கள் எல்லாமே அந்த பக்கம் நிற்குது. தனியாளா இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு ஒரு மனுஷன் இந்த பக்கம் நிற்கிறான். 140 கோடி இந்திய மக்களையும் பார்த்து கேட்கிறேன், நீங்க ராகுலுக்கு பின்னால் அணி திரள வேண்டியிருக்கிறது. நீங்கள் அணி திரண்டீர்கள் என்றால் இவையெல்லாம் சுக்கு நூறாக போயிடும். ராகுல் வெற்றி பெறுவார். ராகுல் வெற்றி பெறுவதற்கு தனி மனித வெற்றி அல்ல. rahul gandhi வெற்றி பெறுகிறார் என்றால் இந்திய ஜனநாயகம் வெற்றி பெறுகிறது, இந்தியா மீண்டெழுகிறது. அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நாம எல்லாம் என்ன செய்ய போறோம்? ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டிய தருணம் இது. ஏன்னா இவ்வளவு பெரிய மோசடியை அம்பலப்படுத்தியதற்கு பிறகும் எங்க பெருசா ஒன்றும் எதுவும் காணோம் இல்லையா? எதையுமே காணோம். இவனுங்க பதறானுங்க, கதறானுங்க RSS காரங்களாம், அது வேற. ஆனால் மக்கள் ஒன்று திரள வேண்டி இருக்கிறது. பெங்களூர் அதுக்கு தொடக்கமா இருந்திருக்கு. அங்கே பல லட்சம் மக்கள் ராகுலுக்கு பின்னால் அணி திரண்டிருக்கிறார்கள். பத்தாது, இந்தியா முழுமையாக இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்காக மக்கள் அனைவரும் ராகுல் காந்திக்கு பின்னாடி அணி திரள வேண்டும். இல்லை என்றால் நம்முடைய இந்திய ஜனநாயகத்தை யாராலும் காப்பாற்ற முடியாது. இது கடைசி வாய்ப்பு நமக்கு, இது கடைசி வாய்ப்பு. என்ன செய்ய போறோம் அப்படிங்கிறத எல்லாரும் மனசுல கேட்டுங்க. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.